الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم التاجر الصدوق الامين مع النبيين والصديقين والشهداء والصالحين رواه الامام الترمذي في جامعه او كما قال عليه الصلاه والسلام غنيت قريه الله ان الذي سنجيان علماء ماكله. அல்லாஹு ஜல்ல ஜலாலும்ஹூ அம்மனவாலும்ஹூ இந்த உலகத்தில் முஸ்லீம்களாக எங்களை வாழ வைத்திருக்கிறான் இஸ்லாம் என்பது நினைத்ததைப் போல வாழ்வதல்ல அல்லாஹும் அவனுடைய தூதரும் நமக்கு எதை வழிகாட்டியிருக்கிறார்களோ அந்த வழிமுறையில் வாழ்வதுதான் இஸ்லாம் இன்றைய தலைப்பு அல் மாமலாத் என்பது கொடுக்கல் வாங்கல் என்பது இஸ்லாத்தில் ரொம்ப விரிவான விசாலமான தலைப்பு ஃபிக கித்தாபுகளிலும் கூட மிகப்பெரிய பாடமாக மாமலாத்துடைய பாடம்தான் எழுதப்பட்டிருக்கிறது அதனால் எல்லா விடயங்களையும் பார்ப்பது என்பது சாத்தியமானதல்ல ஒரு சில விடயங்களை மாத்திரம் நாம் தொட்டு செல்லலாம் கண்ணியமான சகோதரர்களே முதலாவது வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எவ்வாறு தொழக்கூடிய முஸ்லிம் தொழுவதற்கு முன்னால் தொழுகையை படிப்பதை அல்லாஹ் கட்டாயமாக ஆக்கி வைத்திருக்கிறானோ அதே போல வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் வியாபாரம் செய்வதற்கு முன்னால் எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதை கட்டாயம் படித்திருக்க வேண்டும் வியாபாரி எப்படி இருக்க வேண்டும் அல்லாஹுடைய தொடர்புள்ளவனாக இருக்க வேண்டும் வியாபாரி எப்படி இருக்க வேண்டும் அல்லாஹுடைய நெருக்கமுள்ளவனாக இருக்க வேண்டும் அந்த வியாபாரம் அல்லாவை விட்டோ இஸ்லாத்தை விட்டோ ஹலால் ஹராத்தை பேணுவதை விட்டோ அவனை திசை திருப்பக்கூடாது அல்லாஹ் என்ன சொல்கிறான் அல்லாஹ் சொல்கிறான் ஆண்கள் உண்மையான ஆண்கள் யார் லா துல்கீஹிம் திஜா ரதுன் வல வை நந்திக்கிறில்லா உண்மையான ஆண்கள் அவர்கள் எவ்வளோ பெரிய வியாபாரியாக இருந்தாலும் அல்லாஹுடைய சிந்தனையை விட்டும் அவர்கள் விலகி இருக்க மாட்டார்கள் வைகா மிஸ் அலா நேரத்துக்குத் தொழுவார்கள் ஜகா ஜகாத் கடமையாக இருந்தால் ஜகாத்தை கொடுப்பார்கள் வயகாஃபூன யவுமா கியாமத்துடைய நாளையை பயந்து வாழ்வார்கள் இதுதான் அல்லாஹு தாலா சொல்லி தரக்கூடிய சிறந்த வியாபாரிகள் செல்லல்லாஹ் அலைவ செல்லம் சொன்னார்கள் முஸ்னது தாரிமி சுனனு தார புத்னி ஜாமியு திருமிதி ஆகிய கிரந்தரங்களில் பதிவாகி இருக்கக்கூடிய ஹதீஸ் சொன்னார்கள் செல்லல்லாஹ் அலைவ செல்லம் அத்தாஜு சதுக்குல் அமீன் உண்மை பேசக்கூடிய வியாபாரி நம்பிக்கையான வியாபாரி கியாமத்துடைய நாளையில் அவர் நபிமார்களோடு இருப்பார் வித்தீகீன் சித்தி கீன்களோடு இருப்பார் அல்லாவுக்காக உயிர் தியாகம் செய்த ஷஹீதுகளோடு இருப்பார் வாலிஹீன் நல்லடியார்களோடு இருப்பார் அதே சல்லு செல்லம் சொன்னார்கள் ஆனால் யார் அல்லாவுக்கு பயப்படாமல் அல்லாவுக்கு அஞ்சாமல் பொய் பேசி ஹராத்தை கலந்து மக்களை ஏமாற்றி கலப்படம் செய்து வியாபாரம் கியாமத்துடைய நாளையில் அந்த வியாபாரிகள் பாவிகளாக எழுப்பப்படுவார்கள் கிழக்கு மாகாணம் என்பது அதிலும் விசேஷமாக காத்தாங்குடி என்பது முழு உலகமும் அறிந்த ஊர் வியாபாரிகள் நிறைந்தோர் ஊர் உற்பத்தியாளர்கள் நிறைந்த ஊர் உலகத்துக்கே ஒரு முன்மாதிரியாக திகழ வேண்டிய ஒரு முஸ்லிம் தான் காத்தாங்குடி இமாம் சாலிம் ஹத்தாத் என்ற ஒரு பெரியார் இருந்தார் சாலிம் ஹத்தாத் அவர் கடையை துறந்து கொண்டு யாவாரம் செய்வார் அதானுடைய சத்தம் கேட்கும் பாங்கு சத்தம் கேட்கும் கூட பூட்ட மாட்டார் கவிதை படிப்பார் இதா மத அத ஐ கும் குந்துமுஸ்ரியா அல்லாஹு தாலாவுடைய அழைப்பாளர் மு அழைத்து விட்டால் நான் அவசரமாக செல்வேன் முஜீவன் லி மிஸ்லு ஈடு என்னுடைய அல்லாவுக்கு நான் பதில் அளித்தவனாக பள்ளி வாசல்களை நோக்கி நான் விரைந்து செல்வேன் சகோதரர்களே இப்படியான வியாபாரிகள் உருவாக வேண்டும் தொழுகை நேரம் வந்ததா நம்முடைய கடைகள் பூட்டப்பட வேண்டும் அழைப்பு பெருசா அல்லது நம்முடைய வியாபாரம் பெருசா உண்மையான வியாபாரி தொழுகை நேரம் வந்தால் கடைகளை பூட்டிவிட்டு பள்ளிவாசலுக்கு செல்வார் அந்த வியாபார நேரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு பறக்கச் செய்வான் உண்மையான வியாபாரி தன்னுடைய சொத்து செல்வங்களில் இருந்து அல்லாஹுடைய பாதையில் அள்ளி கொடுப்பார் மதரசாக்களுக்கு செலவழிப்பார் பள்ளிவாசல்களுக்கு செலவழிப்பார் வீணுக்காக செலவழிப்பார் ஏழைகளுக்கு செலவழிப்பார் அல்லாஹ் ஒன்றுக்கு பல மடங்காக தருவான் അബ്ദുറുഹ് അബ്ദുറഹ്മാൻ മുബത്തെ കൊണ്ട് നന്മാറായം കൊല്ലപ്പെട്ട പത്ത് സഹാബാക്കളിൽ ഒരു

மிகப்பெரிய வியாபாரி மிகப்பெரிய வியாபாரி மதீனாவில் அவரை விட பெரிய பணக்காரன் இருக்கவில்லை சகோதரர்களே எதனால் வந்தது அந்த பணம் எதனால் வந்தது அந்த மரக்கத் சல்லாஹு அலேஹி வல்லம் மதீனாவில் ஒரு நாள் சொன்னார்கள் இன்னி உரிது அன் அபு அத்த சரியத்தன் ஏ சஹாபாக்களே நான் ஒரு படையை அனுப்ப போகிறேன் அல்லாவுடைய பாதையில் ஒரு படையை அனுப்ப போகிறேன் அந்த படைக்காக கொஞ்சம் சாராவது செலவழியுங்கள் சதக்கா கொடுங்கள் அப்து ரஹ்மான் வீட்டில் நாலாயிரம் தங்க காசு இருந்தது நாலாயிரம் தங்கம் ரெண்டாயிரத்தை கொண்டு வந்து கொடுத்தார் சல்லல்லாஹு அலைவ செல்லமுடைய கையில்

அதிலும் அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வானாக எதை நீ வீட்டில் வைத்துவிட்டு வந்தாயோ அதிலும் அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வானாக சொல்கிறார் அப்து ரஹ்மான் நபியுடைய துவா என்னுடைய வாழ்க்கையில் வேலை செய்ய ஆரம்பித்தது அந்த வாயிலிருந்து வந்த ஏதாவது ஒரு துவா கபூல் செய்யப்படாமல் இருந்திருக்கிறதா நபியுடைய துவா சல்லம்மா வளைவ செல்லமுடைய துவா எந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில் தாக்கம் செலுத்தியதென்றால் சொன்னார் அப்துரஹ்மான் நான் ஒரு கல்லை தூக்கினாலும் அந்த கல்லுக்கு கீழே தங்கம் இருக்கும் இல்லாட்டி வெள்ளி இருக்கும் ஏன் அல்லாவுக்காக கொடுத்த வியாபாரி அவர் அல்லாஹை பயந்து வாழ்ந்த வியாபாரி தபூக்குடைய யுத்தம் தபூக்குடைய யுத்தத்துக்கு பேரே ஜெய்ஷுல் லுஸ்ரா வறுமை படை புகாரில வருது சல்லல்லா அலைஹி சொன்னாங்க மஞ்ச ஹஸ ஜைஷல் உஸ்ரா ஃபலஹுல் ஜன்னா யார் இந்த வறுமை படையை இந்த தபூக் படையை தயார் படுத்துகிறாரோ உதவி செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான் அப்துல் ரஹ்மான் இப்னு ஆஃப் ரழியல்லாஹு அன் சகோதரர்களே 200 ஊக்கியா தங்கம் கொண்டு வந்தார் 200 ஊக்கியா உமரது எல்லாம்னு சொன்னாங்க யார சூழல்லா இவர் இருநூறு ஊக்கியா தங்கம் கொண்டு வந்திருக்கிறார் எனக்கு விளங்குது இவர் வீட்டில் எதையும் வைக்கவில்லை வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி வந்திருக்கிறார் இருநூறு ஊக்கியாண்டா ஒரு ஊக்கியா கிட்டத்தட்ட முப்பது கிராம் தங்கம் ஒரு ஊக்கியா முப்பது கிராம் முப்பது தர இருநூறு கிட்டத்தட்ட ஆறு கிலோ தங்கத்தை கொண்டு வந்து கொடுத்தார் சல்லல்லா அலே செல்ல முடிய கையில் ஆறு கிலோ தங்கம் சேட்டாங்க சல்லல்லா அலே செல்லம் அப்து ரஹ்மான் மா தரத்தல் அஹ்லிக் குடும்பத்தில் மனைவிக்கு எதை விட்டு விட்டு வந்திருக்கிறாய் சொன்னார் யார சூழல்லா இதை விட சிறந்ததை நான் வைத்து விட்டு வந்திருக்கிறேன் அல்லாவையும் ரசூலையும் வைத்திருக்கிறேன் அபூபக்கர் ரதியல்லா சொன்ன வார்த்தை எந்த அளவுக்கு வசதியை கொடுத்தா ஒரு நாள் மதீனா முனோவரா பயங்கரமான ஒரு சத்தம் மௌத்துக்கு பின்னால் ஆயிஷா ரதி அல்லா கேட்டாங்க என்ன இவ்வளவு பயங்கரமான சத்தம் சொன்னாங்க சஹாபாக்கள் உம்முல் முக் மினி அப்து ரஹ்மானுடைய வியாபார கோஷ்டி வந்திருக்கிறது எமன் தேசத்தில் இருந்து வந்திருக்கிறது

எனக்கு தவண்டெல்லாம் சொர்க்கம் போக இயலாது நான் நடந்து சொர்க்கம் போக வேண்டும் உஷ் உஷ் உம்மா உங்களை நான் சாட்சியாக ஆக்குகிறேன் இந்த எழுநூறு ஒட்டகங்கள் இந்த எழுநூறு ஒட்டகங்கள் நிறைந்த சாமான்கள் எல்லாவற்றையும் நான் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்து விட்டேன் சகோதரர்களே எழுதுறாங்க போனதுக்கு பின்னால அவங்கட வாரிசுக்காரர்களுக்கு சொத்தை தங்கத்தை அள்ளி அள்ளி பிரிச்சாங்களாம் மம்பட்டி சவால் அதால அள்ளித்தான் தங்கத்தை கொடுத்தாங்களாம் வாரிசுக்காரர்களுக்கு ஆகையால் இந்த ஊர்ல வாழக்கூடிய நாம் நமக்கு அல்ல செல்வத்தை தந்திருக்கிறானா வசதியை தந்திருக்கிறானா அல்லாஹ்வு தாலாவுடைய பாதையில் செலவழிக்க வேண்டும் பள்ளிவாசலுக்கு செலவழிக்கணும் মাদ্রাসাக்களுக்கு செலவழிக்கணும் எந்த ஊர்ல মাদ্রাসাக்கள் இருக்குமோ அந்த ஊர்ல பரக்கத் இருக்கு யோசி பாருங்க இந்த ஜாமியுல் லாஃபிரின் பள்ளிக்கு காணி கொடுத்தவர் இப்ப கபூர்ல எவ்வளவு சந்தோஷமா இருப்பார் இந்த ஜாமியுல் லாஃபிரின் பள்ளிவாசலுக்கு காணி கொடுத்தவர் kıயாமத் நாள் வரைக்கும் தொலை தொலை பயான் நடக்க நடக்க அமல்கள் நடக்க நடக்க அவருடைய கபர் கொண்டே போகும் ஆயிரம் ஏக்கர் பூமி இருந்தும் பிரயோசனம் இல்லை காத்தாங்குடி டவுன்ல பத்து கடை இருந்தாலும் பிரயோசனமில்லை இல்லை ஃபி அல்லாஹ் சொல்கிறான் மிம்ம ரஜ நாம் போட்ட பிச்சை இதெல்லாம் நாம் போட்ட பிச்சை இதெல்லாம் நாம் தந்தது பிறக்கும்போது யாரும் எதுவும் கொண்டு வரவில்லை நான் தந்தத்திலிருந்து எந்த பாதையில செலவழி சகோதரர்கள் நீ துவைங்க நான் மௌத்தா போறதுக்கு முன்னால் அல்லாஹ் எனக்கு தந்ததிலிருந்து நான் சதக்கா ஜாரியா செய்யாமல் மௌத்தாக மாட்டேன் கிட்டத்தில் அக்கரப்பத்தில் ஒரு இஜித்தியமா நடந்துச்சு நான் போயிருந்தேன் அந்த பள்ளி ஒரு மதரசா நடந்துச்சு இந்த மதரசாவை காணல கேட்டன் மதரசா எங்க சொன்னார் ஒரு வியாபாரி இருபது ஏக்கர் காணிய மதரசா எழுதி கொடுத்திருக்கிறார் இருபது ஏக்கர் காணிய எழுதி கொடுத்து மதரசாவை பள்ளியிலிருந்து கொண்டு வைத்தார் அங்க மதரசா கட்டி நடக்கு இது போதாதா ஆகிறதுக்கு புத்தலத்தில் ஒருவர் ஒரு ஹாஜியார் மதரசாவுக்கு பள்ளி கட்டணும் ஆனா அவரோட வியாபாரம் கொஞ்சம் குழப்பம் நாங்க சொன்னோம் நீங்க பள்ளி கட்டுற விஷயத்தை யார்ட்டையும் கொடுக்கப்படாது ஏன் அது ஆகப்பெரிய நன்மை ஆகப்பெரிய பெரிய நன்மை அவர்கிட்ட ரெண்டு வாகனம் இருந்துச்சு ரெண்டு பெரிய வாகனம் ரேஞ்ச் ரோவர் உண்டு அடுத்தது விலையுயர்ந்த கார் உண்டு அந்த காரை வித்து அவர் பள்ளி கட்டினார் ஏன் கார் நாசமா வைத்துரும் கார் பழுதாகிடும் ஆனால் கியாமத் நாள் வரைக்கும் லமாக்கள் மதரசா புள்ளைகள் சுஜூது செய்ய செய்ய நன்மை வந்து கொண்டே இருக்கும் அண்ணியமான சகோதரி இதுதான் தேவைங்கள் நம்முடைய வியாபாரத்திலிருந்து அல்லாஹுடைய பாதைக்காக அடைய மார்க்கத்துக்காக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பங்கு ஒதுக்கப்பட வேண்டும் ஆகையால் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் அவனுக்கு பொருத்தமான முறையில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக வாழக்கூடியவர்களாக தொழக்கூடியவர்களாக கியாமத் நாள் வரைக்கும் ஒரு முன்மாதிரியான ஊராக இந்த ஊரையும் ஊர் மக்களையும் அளமாக்களையும் அல்லா கபூல் செய்வானா